ஏகப்பட்ட பிரச்சனைகள் உலக அரசியலில் உருவாயிட்டே இருக்கும்போது அதை தீர்த்து வைப்பதற்கான ஏதாவது வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறத எல்லாருமே தேட வேண்டும். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய அரசியல், பொதுவாக உலக அரசியல் அப்படிங்கிறதுல அடுத்த பிரச்சனை எப்படி ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் ஒவ்வொரு தலைவர்களும் யோசிச்சுட்டு இருக்காங்க. டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் வந்து விடுவார், வந்த உடனே இஸ்ரேல் ஹமாஸ் யுத்தம், உக்ரைன் ரஷ்யா யுத்தம் முடிந்து விடும் அப்படின்னு சொல்லி நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். சரிதான், இஸ்ரேல் ஹமாஸ் யுத்தம் முடிஞ்சிருச்சே விக்கி, டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் வர்றதுக்கு முன்னாடி அதை முடிச்சிட்டாங்களே அப்படின்னு சொன்னால் அடுத்ததாக வேறொரு பிரச்சனை ஆரம்பமாக இருக்குது. அது வேற எதுவுமே கிடையாதுங்க. இஸ்ரேலில் இருக்கக்கூடிய மனிதர்கள் எல்லாரும் சேஃபாக இருக்காங்க, காசால இருக்கக்கூடிய மக்கள் சேஃபாக இல்லை. உடனடியாக ஜோர்டான், எகிப்து போன்ற நாடுகள் அங்கே இருக்கக்கூடிய பாலஸ்தீனியர்களை எப்படியாவது உங்கள் நாட்டுக்கு அழைத்து கொள்ளுங்கள் அப்படிங்கிற அறிவிப்பை கொடுத்திருக்கிறார் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள். என்ன சொல்றாருன்னு புரியுதா? காசாவை காலி பண்ணிட்டு பக்கத்து நாடுக்கு போய் குடியேறுங்கப்பா அப்படின்னு சொல்றாரு. இது சரியா தவறாங்க? இதே மாதிரி ஏகப்பட்ட செய்திகள் வந்திருக்கு. நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டா கொஞ்சம் செய்திகள். முதல்ல நம்ம பார்க்க வேண்டிய செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லெபனனுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே ஏற்பட்டிருந்த அந்த போர் நிறுத்தம் தான். இந்த போர் நிறுத்தம் அப்படிங்கிறது டிலே ஆயிட்டே இருக்கு. சொல்லப்போனா லெபனன் அப்படின்னு சொல்லும்போது அங்கிருந்து இஸ்ரேலினுடைய படை ஐடிஎஃப் வெளியேற டிலே ஆயிட்டே இருக்கிறது அப்படின்னு சொல்ற செய்தியை நேற்று நம்ம பார்த்திருந்தோம். அது கூடவே எப்ப வேணாலும் இந்த ஹிஸ்புல்லாவினுடைய அட்டாக் அப்படிங்கிறது இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தது. ஆனா ஹிஸ்புல்லா, இஸ்ரேல் இவங்களுடைய சீஸ்ஃபயர் காரணமாகவும் லெபனனுடைய ஆர்மி அப்படிங்கிறவங்க இப்போ புதுசாக இஸ்ரேலுக்கு கெடு அப்படிங்கிறதும் கொடுத்துருக்காங்க. எங்கள் நாட்டை விட்டு கிளம்பிருங்க, ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கு, இதுக்கு மேலேயும் ஒரு பிரச்சனை புதுசாக வேண்டாம் அப்படிங்கிறத நாங்கள் தீர்மானிக்கிறோம், இதை எப்படி நீங்கள் எடுத்துக்கொள்ள போகிறீர்கள் அப்படிங்கிறத உங்கள் பக்கமே விட்டு விடுகிறோம் அப்படிங்கிற தகவலை வெளியிட்டிருக்கிறார்கள். ஸோ ஒவ்வொரு நாடுகளும் அவங்க நாடு அமைதியாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது அடுத்ததாக உக்ரைன் தான். ரஷ்யா உக்ரைன் போரில் உக்ரைனுக்கான ஆதரவை ஒட்டுமொத்தமாக நிறுத்தி இருக்கிறது அமெரிக்கா. ஆனால் இப்போதைக்கு ஃபாரின் எய்டு அப்படிங்கிற அந்த எய்டை மட்டும்தான் நிப்பாட்டியிருக்காங்க. உக்ரைனுக்கு ஸ்பெஷலாக உதவக்கூடிய நிறைய ஃபண்டெலாம் ஜோ பைடன் அவர்கள் கொடுத்துட்டு இருந்தார்ல, அந்த மாதிரி ஃபண்டெலாம் இனிமேல் கொடுப்பாங்களா இல்லையா என்பதை பற்றி சீக்கிரமாக டொனால்டு ட்ரம்ப் அவர்களுடைய அரசாங்கம் முடிவெடுக்கும் என்று சொல்லப்படுது. இப்போதைக்கு zelensky அவர்கள் என்ன சொல்றாருன்னா, அமெரிக்கா செய்திருக்கக்கூடிய இந்த விஷயங்கள் ஃபாரின் எய்டெல்லாம் நிப்பாட்டி இருப்பது பெரிய ஒரு அவமானமாக பார்க்கப்பட வேண்டும் அமெரிக்காவினுடைய வரலாற்றில். ஏன்னா அமெரிக்கா தான் பல நாடுகளுக்கும் தைரியத்தெல்லாம் கொடுத்திருந்தாங்க. ரஷ்யா உக்ரைன் போர்ல உக்ரைனுக்கான ஆதரவு நிலைப்பாடை பல நாடுகளும் எடுக்க தவறுவதற்கு காரணம் அமெரிக்கா தான். ஸோ இந்த ஒரு நிலைமைக்கு காரணம் அமெரிக்கா தான், உடனடியாக இதை சார்ட் அவுட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ரஷ்யா உக்ரைன் போர்ல ரஷ்யாவுக்கு ஆதரவாக களமிறங்கிய வடகொரிய ராணுவ வீரர்களை நிறைய ஊடகங்கள் இன்னைக்கு புகழ்த்தி பேசியிருக்காங்க. என்னப்பா இது, சூரியன் மேற்கே உதிச்சிருச்சா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா வடகொரியாவை பற்றி புகழ்த்தி மேற்குலக நாடுகள் பேசுறாங்களே அப்படிங்கிறது தான் அவங்க சொல்லியிருக்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்கு. வடகொரியாவினுடைய இராணுவ வீரர்கள் ஏதோ வந்தோம், சும்மா இராணுவ கட்டமைப்பு இல்லாமல் அவங்க ட்ரைனிங் எடுத்திருப்பாங்க அப்படி இப்படின்னு நினச்சிருப்பாங்க போல மேற்குலக நாடுகள். ஆனால் ரொம்ப கன்னிங்காக ரொம்ப ஸ்பெஷலைஸ்டு ட்ரைனிங் எடுத்துகிட்டு வந்தவங்க மாதிரி எல்லாத்துலேயுமே ரொம்ப சூப்பர்பாக அவங்களுடைய காய்நகரத்தில் இருக்குது. வடகொரியாவினுடைய இராணுவ வீரர்கள் இப்படி செயல்படுவார்கள் அப்படிங்கிறத நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை என்பது தான் பல ஊடகங்களும் சொல்லியிருக்கக்கூடிய செய்தி. அடுத்ததாக C I A. C I A அப்படின்னு சொன்னோன்னே லேட்டஸ்ட்டாக ஏதாவது ஒரு நியூஸை நமக்கு தருவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்து தான் அந்த நியூஸை நான் வாசித்தேன். கடைசியாக தான் தெரியுது இறந்து செத்துப்போன ஒரு நியூஸை நமக்கு முன்னாடி கொண்டு வந்திருக்காங்க. அது வேற எதுவும் கிடையாது, கோவிட் எங்கேருந்து லீக் ஆனது அப்படிங்கிறது தான். இப்போதும் நாங்கள் சந்தேகப்படுறோம், கொரோனா வைரஸ் அப்படிங்கிறது சீனாவினுடைய லெபார்டரியிலேருந்து தான் லீக் ஆகிருக்குமே தவிர வேற எந்த வகையிலும் லீக் ஆகிருக்காது. சீனா தான் உடனடியாக அதற்கான ரிப்போர்ட்டை எங்களுக்கு தர வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏ என்னையா சிஐஏ ரெண்டு வருஷமா உட்காந்து இதை தான் யோசிச்சுட்டு இருந்தியாயா அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இரண்டு மாதங்கள்லேயே எல்லாரும் சொல்லிட்டாங்க கொரோனா வைரஸ் கண்டிப்பாக லெபார்டரியிலேருந்து தான் எஸ்கேப் ஆகிருக்கும். ஆனால் என்ன, அது எந்த லெபார்டரி அப்படிங்கிறது ஒரு பெரும் சிக்கலாக இருந்தது. அது சீனாவினுடைய லெபார்டரியா இல்லை அமெரிக்காவினுடைய பயாலஜிக்கல் வார்ஃபேரா அப்படிங்கிற மாதிரி பல கருத்துக்கள் நிலவி வந்த நேரத்தில் சீனாவினுடைய உஹான் மார்க்கெட்லேருந்து தான் இந்த கொரோனா வைரஸ் வந்ததாக சொல்லப்பட்டது. அப்போ உஹான் மார்க்கெட்டை சுற்றி இருக்கக்கூடிய லெபார்டரி என்ன, அந்த லெபார்டரியில் வைரஸை பற்றியான ஏதாவது அங்கே ஸ்டடீஸ் நடத்தப்படுகிறது அப்படின்னு பார்க்கும்போது ஒரு மூணு லெபார்டரி அப்படிங்கிறது ரேடார் ரைட்டுக்குள்ளே வந்தது. அந்த மூணு லெபார்டரிக்கான டேட்டாவை வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் கேட்டாங்க, கொடுக்கல. மறுபடியும் ஐநா சபை கேட்டாங்க, கொடுக்கல. அமெரிக்கா கேட்டாங்க, கொடுக்கல. இப்போ அமெரிக்கா மறுபடியும் ஒரு குற்றச்சாட்டை சுமத்தி இருக்கிறார்கள், சீனாவினுடைய லெபார்டரியிலிருந்து தான் கொரோனா வைரஸ் வெளிவந்திருக்க வேண்டும், அதுதான் இவ்வளோ பெரிய இழப்பை நமக்கு ஏற்படுத்தி இருக்கிறது என்பதுதான். இதற்கு சீனா என்ன சொல்ல போறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நேத்து ஹாஸ்டேஜஸ் நாலு பேரை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க ஹமாஸ். ஹமாஸினுடைய இந்த நான்கு பேருக்கு பதிலாக கிட்டத்தட்ட நூறுக்கும் அதிகமான பாலஸ்தீனியர்களை விடுதலை செஞ்சிருக்காங்க இஸ்ரேல். ஆனால் இந்த நான்கு பேர் அப்படிங்கிறவங்களும் அவங்களுடைய உறவினர்களும் கொடுத்திருக்கக்கூடிய பேட்டியை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி இந்த நான்கு பேர் வெளியில் வர்றதுக்கு முன்னாடி, நான்குமே பெண்கள் தான், அவங்க வெளியில் வர்றதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவை டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க ஹமாஸ். அதில் அந்த நான்கு பெண்களும் பேசுகிறார்கள், எங்களை ஹமாஸ் ரொம்ப மரியாதையுடன் நடத்தி கொண்டார்கள், நிறைய இடத்துல குண்டுகள் விழுந்து நாங்கள் செத்துருவோமோ அப்படிங்கிற நேரத்தில் கூட குண்டுகள் விழாமல் எங்களை பாதுகாத்து கொண்டார்கள் அப்படின்னு சொல்லி ஹமாஸை பற்றியான புராணம் அப்படிங்கிறது ரொம்ப கூடுதலாக இருக்கு. ஏகப்பட்ட இடத்துல ஹமாஸுக்கு பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அடுத்ததாக இஸ்ரேலுக்கு வந்துட்டாங்க அந்த நான்கு பேரும். அவங்கள ஹாஸ்பிட்டலைஸ்ட் ஆக்குறாங்க, செக் பண்ணுறாங்க, பாடியில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணுறாங்க, மனதளவில் அவங்க பாதிச்சிருக்காங்களா அப்படின்னு சொல்லி சைக்காலஜிக்கல் பேஸ்டாக ஏதாவது ட்ரீட்மெண்ட் கொடுக்க வேண்டுமா அப்படின்னு சொல்கிற அந்த சோதனை நடத்தப்படுகிறது. அங்கே இருக்கக்கூடிய உறவினர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கள் உறவினர்கள் எங்கள் நாலு குழந்தைகள் வந்துட்டாங்க அப்படிங்கிறதுனால இந்த யுத்தம் அப்படிங்கிறது நிற்க போகிறது கிடையாது. இஸ்ரேல் இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய நாடுகள் இரண்டும் சேர்ந்து எல்லா ஹாஸ்டேஜஸையும் ரிலீஸ் பண்ணுற அளவுக்கு நாங்கள் எங்களுடைய போராட்டத்தை தொடர்ந்து கொண்டே இருப்போம் அப்படின்னு சொல்ற தகவலை கொடுத்திருக்கிறார்கள். பாலஸ்தீன் அத்தாரிட்டியினுடைய அப்பாஸ் அவர்கள், நிறைய பாலஸ்தீனியர்கள் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள், அத்தனை பேருக்கும் வீர வணக்கம், வாங்க நம்ம நாட்டுக்கு அப்படின்னு சொல்ற வாழ்த்துக்களை அனுப்பியிருக்கிறார். டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் மற்றும் நெத்தன்யாகு அவர்கள் சீக்கிரமாக பேசிக்கொள்வார்கள் அப்படின்னும் இரண்டு பேரும் சேர்ந்து சவுதி பற்றியான அந்த டீல் என்ன நடந்துச்சு, எப்படி அடுத்ததாக கொண்டு செல்ல போகிறோம் என்பதற்கான கூடுதலான பேச்சுவார்த்தை நடத்தப்படும் என்கிற தகவலும் வெளியாகி இருக்கிறது. கெய்த் அவர்கள் அடுத்த வாரம் ஒருவேளை ஹமாஸினுடைய ஹாஸ்டேஜஸ் ரிலீஸ் பட்டியலில் இருக்க வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லப்படுது. இந்த கெய்த் அவர்கள் தான் இஸ்ரேல் அமெரிக்க சிட்டிசன், கிட்டத்தட்ட அவருடைய வயது அறுபத்தஞ்சு. அவரை இப்போ பிணை கைதிகளாக பிடித்து வைத்திருக்கிறார்கள் ஹமாஸ். அவரை தான் அடுத்த வாரம் விடுதலை செய்ய போவதாக அறிவிப்புகள் வெளியாகும் என சில செய்தி ஊடகங்கள் செய்தியை வெளியிட்டிருக்கிறார்கள். அமெரிக்காவினுடைய ஒரு டீச்சர், பாலஸ்தீன் நாட்டை சார்ந்த ஒரு குழந்தை, அவங்க ஸ்கூல்ல படிக்குது அமெரிக்கால. அந்த குழந்தையை பார்த்து நீ தீவிரவாதி தானே அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அந்த குழந்தைக்கு இது வருத்தமா போச்சு. திடீர்னு பார்த்தா இது ஒரு வழக்காக மாறுகிறது. அமெரிக்காவினுடைய அந்த டீச்சருக்கு இப்போது விடுப்பு கொடுக்கப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனை விட்டு நாங்கள் வெளியேறுகிறோம் அப்படிங்கிற எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டரை கையெழுத்து போட்டது யாரு? டொனால்டு ட்ரம்ப் அவர்கள். அதே வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனில் மறுபடியும் நாங்கள் இணைவதற்காக காத்து கொண்டிருக்கிறோம் என்கிற தகவலையும் அடுத்த நாளே வெளியிட்டிருக்கிறார் ட்ரம்ப் அவர்கள். ஸோ ட்ரம்ப் அவர்களை பொறுத்த வரைக்கும் வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் கூட அமெரிக்கா போட்டிருக்கக்கூடிய ஒப்பந்தத்தால் எந்த நன்மையும் நடக்க போகிறது கிடையாது. அப்படி நன்மை நடக்கும் பட்சத்தில் நாங்கள் வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனுடன் இணைவதற்கு தயாராக இருக்கிறோம் என்கிற அறிவிப்பை கொடுத்திருக்கிறார். டொனால்டு ட்ரம்ப் அவர்களுக்கும் லாஸ் ஏஞ்சல்ஸினுடைய மேயர் அவர்களுக்கும் பிரச்சனை அப்படிங்கிறது நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே இருக்கு என்கிற தகவலும், கலிஃபோர்னியாவினுடைய அந்த வைல்ட் ஃபயரை பற்றி இவங்க இரண்டு பேருமே மேயராக இருக்கட்டும் இல்லாட்டி கலிஃபோர்னியாவினுடைய அத்தாரிட்டியாக இருக்கட்டும் அவங்க சரிவர கவனிக்காமல் மேம்போக்காக இருந்திருக்காங்க, போதுமான அளவுக்கு ஃபயர் ஃபைட்டர்ஸ் அனுப்பி வைக்கல, டெக்னாலஜி சரியாக யூஸ் பண்ணல அப்படிங்கிற அடுக்கடுக்கான குற்றச்சாட்டை சொல்ல ஆரம்பித்திருக்கிறார் ட்ரம்ப் அவர்கள். சுடான் ஹாஸ்பிட்டலில் அட்டாக் நடத்துறதை சுடானுடைய ராணுவம் துணை ராணுவம் உடனடியாக நிறுத்த வேண்டும் என்கிற அந்த கோரிக்கை வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் வச்சிருக்காங்க. இன்னைக்கு ஒரே நாளில் மட்டுமே இந்த சுடானில் ஏற்பட்டிருக்கக்கூடிய புரட்சி காரணமாக கொல்லப்பட்ட நபர்களுடைய எண்ணிக்கை எழுபதுக்கு அதிகம் என்பது குறிப்பிடத்தக்கது. காபூலில் வச்சு தாலிபான்கள் காபூலினுடைய முக்கியமான தலைவர்கள் பேசிக்கொள்ளப் போகிறார்கள் என்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. அதே நேரத்தில் ஈரான் ஒரு ஐநூற்றி இருபத்தெட்டு மில்லியன் அமெரிக்க டாலருக்கான புதிய ப்ராஜெக்டுக்காக ஈராக்கில் குழி தோண்ட ஆரம்பிச்சிருக்காங்க. அதன் வழியாக ஆயில் எக்ஸ்போர்ட் அப்படிங்கிறத நாங்கள் செய்ய போகிறோம் என்பதுதான் ஈரானுடைய அறிவிப்பு. அப்போ ஈரானுடைய இந்த அறிவிப்புக்கு ஈராக் எதிர்ப்புகளை தெரிவிக்கக்கூடாது, அப்படியே எதிர்ப்புகள் இருந்தாலும் அதை சார்ட் அவுட் பண்ணுறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்கிற தகவலை கொடுத்திருக்காங்க ஈரான். இன்னைக்கு மேற்கு கரையில் இஸ்ரேல் நடத்தின சோதனையில் இரண்டு நபர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், முப்பத்தி ரெண்டுக்கும் அதிகமான நபர்கள் காயமடைந்திருக்கிறார்கள் என்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. சுடானுடைய வெஸ்ட் பாகத்தில் ஹாஸ்பிட்டல் அட்டாக் அப்படிங்கிறது நடக்குது. அந்த ஹாஸ்பிட்டல் அட்டாக்ல எழுபதுக்கும் அதிகமான நபர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள், கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற தகவல் தான் சுடான்ல இப்போது பரபரப்பாக பேசப்படும் உண்மை. ஸோ ஏகப்பட்ட செய்திகள், இன்ஃபர்மேஷனை பார்த்துருக்கோம். இந்த இன்ஃபர்மேஷனை பற்றி உங்களுடைய கருத்துக்கள், உங்களுடைய கமெண்ட்ஸ் இங்கே வரவேற்கப்படுகின்றன. எல்லோரும் தமிழ் விதையில் இணைந்திருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.